அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ரொம்ப மகிழ்ச்சியான செய்தியும் கூட. நாளை நடைபெறக்கூடிய குரூப் ஃபோர் தேர்வை பற்றி இன்று செய்தித்தாளில் வெளியிட்டிருக்காங்க. இந்த செய்தித்தாளில் என்ன மிக முக்கியமான கவனிக்கத்தக்கதுன்னு பார்த்தீங்கன்னா, இருபது லட்சம் பேர் வந்து இந்த எக்ஸாம் வந்து எழுத போகிறாங்க. ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு காலி இடங்களுக்கு இருபது லட்சம் பேர் வந்து போட்டிடுறேன்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய ரிசல்ட் எப்போ வெளியிடுன்னு சொல்லியிருக்காங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரியில் வந்து ரிசல்ட் வந்து வெளியிட போகிறாங்க. குரூப் ஃபோருக்கான ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜனவரியில். இதில் கூடுதல் அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தற்போது இருக்கக்கூடிய ஆறாயிரத்தி நா ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு காலிடங்களுடைய எண்ணிக்கை வந்து கிட்டத்தட்ட பத்தாயிரம் பத்தாயிரத்துக்கும் மேலே அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன இந்த செய்தியில் வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப மிக முக்கியமாக கவனிக்கத்தக்கது இதுதான். ஏன்னா ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வேக்கன்சி குறைவாக இருக்குன்ற வருத்தத்தோடு இருப்பாங்க. நிச்சயமாக கிடையாது. ஏன்னா ரிசல்ட் வந்து எப்போ வெளியிடுறேன்னு சொல்லியிருக்காங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரி. கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் நமக்கு வந்து இடைவெளி இருக்குது. இந்த ஆறு மாதத்தில் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து வந்து ரிட்டையர்ட் ஆகுவாங்க. ஸோ அப்போது குரூப் ஃபோருடைய வேக்கன்சி வந்து பார்த்திங்கன்னா பத்தாயிரத்துக்கு மேலே அதிகரிக்குன்னு சொல்லிட்டு அரசு வட்டாரங்கள் வந்து தெரிவிக்குன்னு சொல்லி செய்தியை வெளியிட்டிருக்காங்க. அதே போல் குரூப் டூ டூக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா ஜூன் டுவெண்ட்டி எயிட் வந்து வெளியிடப்படும்னு சொல்லியிருக்காங்க. June twenty eight. So இது ரொம்ப முக்கியமானதாக கவனிக்கப்படுகிறது. அதனால் வந்து அடுத்த நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா குரூப் டூ நோட்டிஃபிகேஷன் தான். அதனால் இந்த எக்ஸாமை மிக சிறந்த முறையில் எழுதிட்டு அதே போல் வந்து வேக்கன்சி குறைவாக இருக்குன்னு அந்த தாட் இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரத்துக்கு மேலே வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் இந்த செய்தியில் நம்ம கவனிக்க வேண்டியதாக இருக்குது. அதே போல் ஜூன் டுவெண்ட்டி எயிட்டில் நோட்டிஃபிகேஷன் கம்பல்சரி வெளிவந்துடும். அதனால் அடுத்த அடுத்ததாக வந்து நம்ம குரூப் டூக்கு தயாராவதற்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தொடர்ந்து உங்களுடைய முயற்சியை செய்யுங்க. உங்களுடைய ஹார்ட் ஒர்க் எப்போவுமே வந்து வீணாகாது. நன்றி, வணக்கம்.